ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மீன உச்ச சுக்கிரனின் தில்லாலங்கடி கூத்துக்கள். அதாவது மீனத்தில் சுக்கிர பெயர்ச்சி ஆகிறார். அவர் பொதுவாக ஒவ்வொரு மாதம் 1.5 மாதம் அந்த ராசியில் இருந்துட்டு போயிடுவார் எப்பயுமே. அது அவருடைய பயணத்தினுடைய பொதுவான திட்டமாகும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு 4 மாதங்களாக ஒரே ராசியில் தங்கியிருந்தார். அது என்ன அப்படின்னு சொன்னால், அவர் வக்ரமாகிறார், உச்சமாகிறார், வக்ரமாகிறார், அஸ்தமனமாகிறார். இந்த 3 நிலைப்பாடுகளில் இந்த சுக்கிரனுடைய பவர் என்ன வேலை செய்யும் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாக கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் பாக்கியாதிபதி என்ற ஒரு ஸ்தானத்தை, ஒரு நிலையை உடையவர். பாக்கியம் என்று சொன்னால் நல்ல யோகமான வாழ்க்கையை பெறக்கூடிய தன்மை. அவனுக்கு என்னப்பா பாக்கியம் பண்ணவன் அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க சில பேர். நல்லா இருக்கக்கூடியவர்களே இப்படி சொல்லுவாங்க. அதிலும் குறிப்பாக என்ன நல்லா இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு அதில் பல அர்த்தங்கள் இருக்குது. குறிப்பாக மனைவி மக்களோடு கூடிய நல்ல வாழ்க்கை, அதில் இடைஞ்சல் இல்லாமல், தொல்லை துயரங்கள் இல்லாமல் இருக்கக்கூடியதாக அந்த வாழ்க்கை அமையணும். அதைத்தான் அவன் பாக்கியசாலின்னு சொல்லுவான். பொதுவாக மனைவி அமைவதெல்லாம் ஒருவனுக்கு ஒரு புண்ணிய மேம்பாடு இருந்தால்தான் நல்ல மனைவி வாய்க்கப்பெறும் முடியும். அல்லாத பட்சத்தில் வாழ்க்கை போர்க்களமாகத்தான் வாழ்நாள் முழுக்க ஓடிக்கொண்டிருக்கும். இன்றைய வாழ்க்கை பயணத்தில் அவசரகால வாழ்க்கையில் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன்ல எத்தனை குடும்பங்கள்ல ஒருத்தன் சந்தோஷமா இருக்கிறான்னு கேட்டாம்னு சொன்னோம்னா ஒரு 100ல ஒரு 5 பேரை சொல்லலாம். 5 பேர் கூட ஜாஸ்தி தான், 3 பேரை சொல்லலாம். மற்றதெல்லாம் அது நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். அதாவது சந்தோஷமாக இருக்கிறது போல நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த நடிப்பு உள்ளுக்குள்ளே அழுது கொண்டிருக்கின்றார்கள், வெளியே சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கௌரவம், அந்த ஈகோ, அதனை அதற்காக அந்த வாழ்க்கையை அந்த மாதிரி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அது குடும்பம் கேவலப்பட்டுருமே அப்படிங்கிறதுக்காக இந்த இரு சாரரும், அதாவது கணவன் மனைவி என்ற இரு சாரரும் ஒட்டாத வாழ்க்கையிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு நிம்மதி என்பது கட்டாயம் கிடைக்காது.
அதான் வேதனை. அதாவது தண்ணீருக்குள்ளே ஒரு மீன் அழுது கொண்டிருந்தால் அது அழுது கொண்டிருப்பது யாரும் பார்க்க முடியாது, தெரியாது. ஏனென்றால் கண்ணீரும் தண்ணீரும் ஒன்றுதான். தண்ணீருக்குள்ள கண்ணீர் விடும் பொழுது அது வெளியே தெரியாது. அது போல உள்ள வாழ்க்கை தான் இன்றைய ஜெனரேஷன்ல கிட்டத்தட்ட நான் சொல்லக்கூடியது கன்னிராசிக்காரர்களை மட்டுமல்ல, பல எல்லா ராசிகளிலும் சேர்த்து நான் சொல்றேன். இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டும் எப்பயுமே அந்த ஒரு வசீகரத்தன்மை இருப்பதோடு அது வசீகரத்தன்மை எதுக்கு பொருந்தும்னு சொன்னா வியாபாரம், தொழில், வர்த்தகம் எதுக்குத்தான் அந்த வசீகரத்தன்மை அருமையாக பொருந்தும். அதே போல வாழ்க்கையில இது வியாபாரம் போல வாழ்க்கையை கொண்டு போக முடியாது, கணக்கு பார்த்து எதையும் செலவழிக்க முடியாது. அப்படிப்பட்ட அதையும் தாண்டி ஒருத்தன் சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவனை புண்ணியம் பண்ணவன், நல்ல அதாவது பாக்கியம் செஞ்சிருக்கிறான், நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல பிள்ளைகள் பிறந்திருக்கிறாங்க. பிள்ளைகளை கூப்பிட்டா ஒரு வார்த்தையில வந்துடணும். அந்த வார்த்தையில வந்தாங்கன்னு சொன்னா நல்ல பிள்ளையை பெற்றிருக்கான்னு அர்த்தம். இதைத்தான் அந்த பழைய காலங்களில் வேற மாதிரி கொஞ்சம் கொச்சையா சொல்லுவாங்க. அந்த அவங்க அப்பன் இந்த நேரத்தில் அந்த மாதிரி அந்த இதை சொல்லுவாங்க. அது இங்கே நம்ம மேடையில இருந்து இதை பப்ளிக்க பேச வேண்டாமே. ஆக அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எல்லாருக்கும் கிடைச்சிறது இல்லை. ராசி பொருத்தம் பார்க்குறாங்க, லக்ன பொருத்தம் பார்க்குறாங்க, என்னென்னமோ பொருத்தம் பார்க்குறாங்க. கடைசியில் பொருத்தம் இல்லாத வாழ்க்கையைத்தான் முடிவு பண்ணி அதில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்தே இப்போ புரோட்டா சாப்பிடக்கூடாதுன்னு எல்லாருக்கும் தெரியுது. ஆனாலும் புரோட்டா கடை கூட்டத்தில் 50 பேர் 60 பேர் பார்சல் வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த உலகம். தெரியும், ஆனாலும் வேற வழி இல்லை, எங்களுக்கு நாங்கள் அதில் அடிமை ஆயிட்டோம் அப்படிங்கிறது போல பொறுத்து இல்லை, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுறோங்கிற கணக்கில் அந்த கல்யாணத்தை பண்ணிட்டு வாழ்க்கை பயணம் முழுவதும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களை நிறைய பேரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜாதகம் பார்க்க வரும்போதுதான் உண்மையெல்லாம் வெளியே கொண்டு வரும், கக்கக்கூடிய ஒரு கட்டம். ஜோசியர் பாதியை சொல்லும்போது மீதியை அவங்களே வாயிலிருந்து வந்துடும். ஏன்னா எல்லாத்தையும் இவர் ஜோசியர் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஓரளவு சொல்லுவார், அதுல இருந்து மற்றதெல்லாமே அவங்க கிரகிச்சு எல்லாத்தையும் வர்ணனை போட்டு இப்படி இப்படி நடந்துச்சுன்னு சொல்றது. அதுக்காக கேட்கறதுக்கே கிட்டத்தட்ட பல மணி நேரங்கள் ஓடி போயிடும். அந்த மாதிரியான வாழ்க்கை தான் அதிகமாக ஓடிக்கொண்டிருக்க கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாக்கியாதிபதி உங்களுடைய ராசிக்கு நேர் 7ஆம் இடத்துல, இந்த கலஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேர் 7ஆம் இடத்துல, நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய வீடு, boy friends and girl friends என்று சொல்லக்கூடிய வீடு, அதே போல கூட்டணி ஆதிக்கத்தை குறிக்கக்கூடிய அந்த 7ஆம் வீட்டில் இந்த சுக்கிரன் பிரவேசம் ஆகின்றார். என்றையிலிருந்து குரோதி வருஷம் தை மாசம் 15ஆம் தேதி இது தமிழுக்கு சொன்னேன். ஆங்கிலத்தில் 28/1/2025 பகல் மணி 10:41 அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்து நான்காம் பாதமாகிய மீனத்திலே பிரவேசம் செய்கின்றார். இதுதான் முக்கியமான சமாச்சாரம். அப்படி பிரவேசிக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 31/1/2025 உத்திரட்டாதி ஒன்றில் பிரவேசம். 4/2/2025 உத்திரட்டாதி ரெண்டில், 8/2/2025 உத்திரட்டாதி மூன்றில், 13/2/2025 உத்திரட்டாதி நான்கில், 19/2/2025 ரேவதி ஒன்றில், 25/2/2025 ரேவதில் இரண்டில், 10/3/2025 பகல் 9:12 அளவில் ரேவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இந்த சுக்கிரன் வக்கரம் ஆகின்றார், வக்கர சுக்கிரனாக ஆகின்றார். 16/3/2025 ரேவதி ஒன்றில் வக்கர சுக்கிரன். 21/3/2025 காலை 9:12 அளவில் அந்த வக்கரித்து சென்ற சுக்கிரன் அஸ்தமனம் அடைகின்றார், வக்ராஸ்தமனம் அப்படிங்கிற நிலையை எட்டுகின்றார். 23/3/2025 உத்திரட்டாதி நான்கில் வக்ராஸ்தமனம். 28/3/2025 உத்திரட்டாதி மூன்றில் வக்ராஸ்தமனம். 31/3/2025 காலை 9:12 அளவில் கிழக்கு திசையில அந்த வக்கர நிலையிலே உள்ள அஸ்தமன சுக்கிரன் உதயமாகி விடுகின்றார். 2/4/2025 உத்திரட்டாதி இரண்டில் வக்கிரம். 7/4/2025 உத்திரட்டாதி ஒன்றில் வக்கிரம். 17/4/2025 அதாவது விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 4ஆம் தேதி இந்த சுக்கிரன் பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். அது பின்ன அதிசார ஓட்டமாக 29/4/2025 அன்றைய தினம் உத்திரட்டாதி ரெண்டில் நேர்பயணம். 6/5/2025 உத்திரட்டாதி மூன்றில் நேர்பயணம். 11/5/2025 உத்திரட்டாதி நான்கில் நேர்பயணம். 15/5/2025 ரேவதி ஒன்றில் நேர்பயணம். 19/5/2025 ரேவதி ரெண்டில் நேர்பயணம். 23/5/2025 ரேவதி மூன்றில் நேர்பயணம். 27/5/2025 ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் நேர்பயணம். 31/5/2025 பகல் 9:55 அளவில் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்றில், அதாவது மீன ராசியில விடைபெற்று மேச ராசியிலே பிரவேசம் ஆகின்றார். இதுதான் அவருடைய பயண நிலவரம்.
இந்த பயண நிலவரமாகியது நம்ம நாராயணமூர்த்தி, அதாவது பகவான் நாராயணமூர்த்தியானவர் நின்ற நிலை, அமர்ந்த நிலை, சயன நிலை, கிடந்த நிலை, இந்த மூன்று நிலைகளில் காட்சி கொடுப்பார். அது அந்தந்த ஸ்தலத்துக்கு தகுந்தவாறு அவர் அங்க காட்சி கொடுப்பார். நின்ற, அமர்ந்த, கிடந்த. இதே போலதான் இந்த சுக்கிராச்சாரியார், அதாவது உச்சம், வக்கிரம், சயனம், அதாவது அஸ்தமனம், இந்த மூன்று நிலைகளிலே மீன ராசியிலே சஞ்சார பயணம் செய்கின்றார். இந்த சஞ்சாரமானது கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு, இவர் முழுக்க முழுக்க யோகாதிபதி, தனம், குடும்பம், வாக்கு. அதே போல ஒன்பதாம் வீடு தோப்பனார், தோப்பனார் வர்க்கம் செய்த புண்ணிய பலன்கள், புண்ணிய பலன்கள். அந்த வீட்டில் கெட்ட கிரகங்கள் குடியிருந்தால் பாவ பலன்கள். அந்த வீடு சுத்தமாக இருக்கும் பட்சத்திலே புண்ணிய பலன். அந்த வீட்டுக்கு உடையவனாகிய ஒன்பதுக்கு அதிபதி ஆகிய பாக்கியாதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்திலே இந்த மீனத்திலே வந்து சேர்ந்தாலே அது புண்ணியம்தான். ஆக 12 ராசிகளிலேயே இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிகமான 100க்கு 10 மடங்கு அதிகமாக, 1000 மடங்கு, அதாவது 100 இன்று 10 1000 மடங்கு அதிகமாக யோக போகங்களை கொடுக்க வல்லவர் ஆகின்றார். இந்த சுக்கிரனாலே தான் எப்பயுமே சுகபோகங்களை பெற முடியும். இந்த ஒரு ஆன்மா கடைந்தேறுவது அப்படின்னு சொன்னால் ஒரு பெண் சுகம் இல்லாமல் எந்த ஒரு ஆண்மகனும் கடைந்தேற முடியாது. பழைய காலங்களில் ரிஷிகள் கூட ஒரு பெண் ரிஷியை துணைக்கு வச்சிருந்தாங்க. ஆக ஆண்பால் பெண்பால் மனித குலம் ஒன்று, ஒன்றே குலம், ஒருவனே தேவன் அப்படின்னு சொன்ன திருமூலர் வாக்கின்படி குலம் என்பது ஒன்றே, அதாவது மனித குலம். இதுல ஆண் பெண் என்பது உட்பிரிவு. ஆண்பால் பெண்பால், ஒரு ஆணை பெண்ணும் படைக்கப்பட்டு அதன் மூலமாக அந்த ஆன்மா கடைந்தேறக்கூடிய ஒரு நிலை. இது லௌகீக நிலையில் இருந்துதான் ஆன்மீக நிலைக்கு உயர வேண்டும். ஒரு ஆன்மா என்பது நேரடியாக ஆன்மீகத்துக்குள்ள போயிடப்படாது. போனாலும் அதுக்கு அவ்வளவு விசேஷம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இந்து என்று சொல்லக்கூடியவர் எப்படி இருக்கணும்னு சொன்னால், ஒரு விதை விதைச்ச விதை செடியாகி மரமாகி பூ பூத்து காய் காய்த்து பழமாகி கனிந்து உதிர வேண்டும் அப்படிங்கிறதான் அந்த சாஸ்திர விதி.
அப்படின்னா என்ன? ஒரு இந்துவானவன் அதை தன்னை தான், அதாவது கல்யாணம் கழிஞ்சு பிள்ளை குட்டிகளை பெற்று பேரம்பேத்திகளை பெற்று அதுக்கப்புறம் அதெல்லாம் பழமையாகி அந்த முதுமையாகி அப்படிங்கிறதான் பழமாகி கனிந்து அப்படிங்கிறது வந்து எல்லாவற்றையும் நிலையிலிருந்து உயர்ந்து உதிர வேண்டும். அதாவது பரமாத்மாவோடு இணைய வேண்டும். இந்த மாதிரி தான் ஒரு இந்து அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும் என்று சாஸ்திர கிரகந்தங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கல்யாணமே ஆகாம இருந்துச்சுன்னு சொன்னால் அதுவும் ஒரு பாவம். திருமணமாகி குழந்தை பிறக்காமல் இருந்தாலும் அதுவும் ஒரு தோஷம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காகத்தான் அந்த புத்திர தோஷம் இருந்தால் புத்திர தோஷத்தை விலக்குவதற்கெல்லாம் ஓடோடி ஓடோடி சென்று கோவில் குளங்களாக தேடி சென்று கொண்டு இருக்கின்றார்கள். ஆக தனக்கு என்று ஒரு விதையை உண்டாக்க வேண்டும். அந்த ஐந்தாம் வீடு வலுவடைய வேண்டும். அந்த ஐந்தாம் வீடும் ஒன்பதாம் வீடும் சீராக இருந்து லக்னம் வலிமை பெறும் பொழுது ஒரு உயிரை சிருஷ்டி செய்து கொடுக்க முடியும் ஒருத்தனால். அப்படிப்பட்ட நிலை அதற்கு பாக்கியம் செய்து இருக்க வேண்டும். அதான் ஒன்பதாம் வீடு. அந்த ஒன்பதாம் வீட்டினுடைய ஆதிபத்தியம், அது தோப்பனார் ஸ்தானம்னு சொன்னாங்க. அது வழி வழியாக அந்த வாழையடி வாழையாக தோப்பனார் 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 இந்த மாதிரி அப்படியே வந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டம். அதன் மூலமாகத்தான் ஒரு குருவையும் நல்ல குருவை காண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு பெண்ணுடைய சுகம் எப்படி அமையும் என்று காட்டக்கூடியதுதான் இந்த சுக்கிரன். மற்ற எல்லா கிரகங்களுடைய சப்போர்ட் இருந்தாலும் சுக்கிரனுடைய ஆதிக்கம், சுக்கிரனுடைய ஆட்சியை பொறுத்துத்தான் ஒரு மனிதனுக்கு நல்ல பெண்மணி அமைவதும் அமையாமல் போவது. அவர் பலவீனம் அடைந்து விட்டால் சிறப்பாக அமையாது, பலமாக அமைந்து விட்டால் அருமையாக அமையும், நினைத்ததுக்கு மாறாக உன்னதமாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு லௌகிக வாழ்க்கையை முதலில் வாழ்வதற்கு வந்து சுக்கிரன் ஓரளவாவது வலிமை பெற்று இருக்க வேண்டும். இது சொந்த ஜாதகங்கள்ல இதெல்லாம் கொஞ்சம் குறிப்பிட்டு பார்க்கணும். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிறது கோச்சார பலன்கள்ல பேசிக்கிட்டு இருக்கிறோம். அடிப்படையில் நீங்க பிறந்த ஜாதகத்துல வந்து அந்த சுக்கிரன் எந்த இடத்துல இருக்கிறார், என்ன லக்னமானாலும் அந்த சுக்கிரன் ஓரளவு வலிமை பெற வேண்டும். மொத்தத்தில் அவர் நீசமும் பட்டுவிடக்கூடாது. இப்ப தனுசு லக்கணம்னு எடுத்துக்கொண்டாலும் கூட அவர் 6 11 குடையவனாக இருந்தாலும் ஓரளவு வலிமையில இருக்கணும். இருந்தால்தான் ஒரு சந்தர்ப்ப கல்யாணங்களையும் ஒரு குழந்தை ஒட்டி பிறகு அந்த சுகத்தை பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு சுக்கிரன் தான் இது. மொத்தத்தில் அந்த சுக்கிரன் நல்லா இருந்துச்சுனாலே சில பேர் சொல்லுவாங்க, அதாவது ஜாதகமெல்லாம் தெரியாது, பொதுவாக வாழுகின்ற வாழ்க்கையை பொறுத்து அவனுக்கு சுக்கிர தசை சுழத்தி சுழத்தி அழுக்கியா, அவன் எதை தொட்டாலும் பொன்னாகுது, எங்க போனாலும் லட்ச லட்சமா சம்பாத்தியம் பண்ணிவிட்டு வந்துருதான். காரு என்ன, வசதி என்ன, பங்களா என்ன, மனைவி என்ன, மக்கள் என்ன, அருமையான மனைவியை அடைஞ்சிருக்கான் ஐயா, கொடுத்தாலும் அப்படி கொடுத்து வச்சிருக்கணும் ஐயா அப்படிம்பாங்க. பிடிச்சாலும் முடிச்சான் புளியங்கொம்பா போய் பிடிச்சிட்டான் ஐயா அப்படிம்பாங்க. இப்படியெல்லாம் அந்த காலத்துல பழைய காலங்கள்ல பேசுவாங்க. அவனுடைய ஜாதகம் தெரியாது, அவனுடைய வாழ்க்கை முறையை பார்த்து அனுபவித்து ரசிக்கின்றவர்கள் வந்து அப்படி சொல்லுவாங்க. சில பேர் போட்டி பொறாமையில பேசுற அது வேற. இது வந்து புலங்காகிதம், அதாவது மனசு சந்தோஷப்பட்டு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை.
இதுக்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடியவர் இந்த சுக்கிரன். இப்ப இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு 7ஆம் இடத்துல போய் உச்சம் பெறுகின்றார். அருமையான காலகட்டம். கன்னி ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே வாழ்க்கையில ரொம்ப அடிமட்டத்துல போகக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இருக்கார். அதாவது பணத்துக்கு பஞ்சம், சாப்பாட்டுக்கு பஞ்சம், அந்த மாதிரி எல்லாம் இருக்காரு. ஓரளவு அந்த சௌரியங்கள் இருக்கக்கூடிய ராசியில தான் பிறப்பாங்க. கன்னி ராசியில பிறந்தாலே அப்படித்தான் பிறப்பாங்க. அது ரொம்ப மோசமாக இருக்காது. அப்படிப்பட்ட ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய உச்சம் என்ற கணக்கு என்ன அப்படின்னு சொன்னா, அதிலும் 7ஆம் இடத்துல உச்சம் பெறுகின்றார். ராகுவோடு சேர்ந்து இருக்கிறார். அங்கே ஏற்கனவே ராகு அங்கே இருக்கிறார். வீடு கொடுத்த ராகுவுக்கும் இந்த உச்சம் பெறுகின்ற சுக்கிரனுக்கும் வீடு கொடுத்த குரு பகவான் வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். அதாவது அதே ரிஷபத்துல போய் இருக்கிறார், பாக்கியத்துல போய் இருக்கிறாரு. ஆக பாக்கியாதிபதியும் 7ஆம் இடத்துக்கு அதிபதியுமாகிய குருவும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிவர்த்தனை ராஜயோகமாக வேற இருக்கிறாங்க. பரிவர்த்தனை அப்படின்னு சொன்னா பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறது போல இந்த நிலை உங்களை பொறுத்தமட்டில் மிகவும் கம்பீரமான ராஜ வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதாக அமையும். தனம் முதல்ல ஆரம்பத்திலிருந்து எடுப்போம். தனம் அப்படிங்கிற இடத்துல பொன் பொருள் அதிகமாக உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்துல வந்து நகை நட்டுக்கள், புதிய ஆடை ஆபரணங்கள், வைரங்கள், வைர மாலைகள் இவைகளெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த காலம் அமையும். அதே போல குடும்பத்துல வந்து ஏதாவது வீடு கட்டணும் செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக வீடு அடித்தளம் இடுவது அல்லங்கில் வீடு பால் காய்ச்சுவது. சில பேர் வாடகைக்கே இருந்துகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு திடீரென்று ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படிப்பட்ட யோக அமைப்பை இந்த சுக்கிரன் வழங்கவிருக்கின்றார். ரெண்டுக்குரியவன் 7ஆம் இடத்துல போய் இருந்துச்சுன்னு சொன்னா மனைவியை சார்ந்தவர்கள் மூலமாக இந்த யோக போகங்கள் உங்களுக்கு வரவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். அவர்கள் மூலமாக கிடைக்கின்ற அந்த சொத்து வந்து உங்களுக்கு புதிய வாழ்க்கையை தொடங்க பெறுவதாக அமையும். ரெண்டு குடையவன் ஏழில் உச்சம் என்ற காரணத்தினால். ஆக நண்பர்களாலும் மனைவியினாலும் கூட்டாளிகளாலும், இதுல குறிப்பாக நண்பர்கள் கூட்டாளிகளை விட்டுருங்க. மனைவி என்பவள் வந்து பொதுவாகவே ஒரு மனைவி வருவதே ஒரு சொத்து தான். அவள் வந்து வருவதே ஒரு சொத்து தான். அவள் மேற்கொண்டு நடமாடும் செல்வமாகி அந்த மங்கை உங்களுக்கு மேலும் மேலும் சர சொத்துக்களையும் பொன் பொருள்களையும் அள்ளி கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாய்ப்பு அமையவிருக்கின்றது. Boy friends and girl friends அப்படிங்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு உன்னதமான நிலையில உள்ள ஒரு பெண்மணி இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நட்பாக கேர்ள் ஃப்ரெண்டாக வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். மேலும் ஏழாம் வீடு என்பது வந்து அதாவது மீன வீடு. மீனம் என்பது கடல், கடல் சார்ந்த பகுதிகள்னு சொல்லுவோம். இது வந்து பொதுவாக வெளிநாடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய பொற்காலம் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கை ராஜ வாழ்க்கை அப்ப அமையக்கூடியதாக இருக்கும். ராஜ வாழ்க்கைன்னா பொன்னும் மணியும் மட்டுமல்ல, ராஜ மங்கை, ஒரு அரசனுடைய மகளே உங்களுக்கு காதலியாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. அரசன் அப்படின்னா இந்த காலத்துல மந்திரி மகள் அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லைங்களா? பெரிய திரண்ட சொத்துக்களுக்கு அதிபதியாக உள்ளவருடைய மகள் வந்து உங்களுக்கு வந்து அந்த கேர்ள் ஃப்ரெண்டாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு, அது காதலாக மாறி திருமணத்தில் போய் முடியக்கூடிய அருமையான வாய்ப்பாக இந்த உச்ச சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கவிருக்கின்றார். அது போக அந்த குடும்பம் ஏற்கனவே திருமணமாகி இருக்கின்றவர்களுக்கு வந்து மனைவி, கணவன் மனைவி நட்புகள் உறவுகள் வந்து நல்ல மேம்பாடு அடையும். புத்திர பாக்கியம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. பாக்கியத்துல வந்து குரு இருக்கிறார், பாக்கியாதிபதி உச்சம் பெற்றிருக்கின்றார். பரிவர்த்தனை ராஜயோகம் என்ற கணக்கில் இது பரிவர்த்தனை பற்றி பின்னால் இந்த வீடியோக்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பரிவர்த்தனை பற்றி தனியாகவே வீடியோ போடணும்னு இருக்கிறேன், அதை பற்றி பேசுவாங்க. ஆக இப்போ வந்து நம்ம சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கின்ற காரணத்தினால உங்களுக்கு வெளிநாடு செல்ல வேண்டும் என்று காத்திருப்பவர்களுக்கு இது அருமையான வாய்ப்பு. நீங்கள் எந்த முக்கியமான இடத்தை தேடிக்கொண்டிருந்தீர்களோ அது கிடைக்காமல் நழுவிக்கொண்டே போனது இந்த 4 மாதத்திற்குள்ளாக உங்களுக்கு முழுமையான ஒரு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம், சலுகைகள் எல்லாம் கூட கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இது அமையும். அடுத்தபடியாக வாக்கு சுத்தம் என்பது ரொம்ப தெளிவாக இருக்கும். வரவு அதிகமானால் வாக்கு சுத்தம் ரொம்ப தெளிவாகவே நடக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு சீரும் சிறப்புமாகவே இருக்கின்றது. தனம், குடும்பம், வாக்கு இவைகள் வெற்றி பெறும். அடுத்தபடியாக பாக்கியாதிபதி 7ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் சம்பந்தப்பட்ட வகைகளில் உள்ள சொத்து சுகங்கள் இதெல்லாம் பாக்கி சாக்கிகள் வர வேண்டியவைகள்லாம் வந்து சேரும். தோப்பனார் வழி சொத்துக்கள் வந்து பாழடைந்து சில பேருக்கு போயிருக்கும். அந்த பாழடைந்த சொத்துக்கள் எல்லாம் புதுப்பிக்கக்கூடிய ஒரு வகையிலே பாகஸ்தம் பிரிக்கப்பட்டு அவைகளை புதுக்கப்பட்டு அதில் வந்து நீங்கள் பால் காய்ச்சி குடியேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாம் இந்த 4 மாத காலங்களில் கண்டிப்பாக ஏற்படும் என்று திண்ணமாக இருக்கின்றது. அதாவது 28/1/2025 முதல் 31/5/2025க்குள்ள இந்த காலகட்டங்கள்லாம் நிறைவேறும். அதாவது ஆசையாசையாக எவ்வளவோ கோடிக்கணக்கான ஆசைகளை தேக்கி வைத்திருக்கும் உங்களுக்கு இந்த சுக்கராச்சாரியார் உச்சம் பெறுகின்ற இந்த தருணம் உங்களுக்கு உங்களுடைய கனவுகள் அத்தனையும் நனவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்து சேருகின்றது. பாக்கியம் பெருகும். பாக்கியத்தினாலே உங்களுடைய வாழ்க்கை உன்னத நிலை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு தெளிவாக இருக்கின்றது.
இந்த உச்ச சுக்கிரன் பெயர்ச்சியினால் குழந்தைகளுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கப் பெறுவார்கள். குழந்தைகளுக்கு முக வசீகரம் கிடைக்கும். ஆரோக்கியம் மிகவும் தெளிவாக அமையும். நோய் நொடிகள், சின்ன சின்ன நோய் நொடிகளெல்லாம் இருக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் இந்த உச்ச சுக்கிர பெயர்ச்சியினால் அனைத்து நோய்களும் விலகி நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியதாக அமையும். கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இந்த எந்த தேர்விலும் அதி உன்னத நிலையை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு, முதல் மதிப்பெண்கள் பெற்று பரிசை தட்டி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதங்கள் அமைகின்றது. உச்ச சுக்கிரனால் அமையும். அதே போல காதல் செய்து கொண்டிருப்பவர்கள், காதல் செய்யணும் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காதல் ஒரு நல்ல திருப்பு முனையாக, நீங்கள் எதிர்பார்த்த எந்த காதலியும் அந்த காதலியை கண்டிப்பாக உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு வந்து சேரும். அது உங்களுடைய விடாமுயற்சி இப்பொழுது வெற்றியை கொடுக்கக்கூடியதாக அமைகின்றது. அதே சமயத்தில் ஒழுக்கமான காதலாக அது அமையும். இதுல முக்கியமான சமாச்சாரம் என்னன்னு சொன்னா, இந்த உச்ச சுக்கிரன் வக்கர சுக்கிரன் இப்படி இந்த கணக்கில் வருகின்ற காரணத்தினால ஒழுக்கம் உடைய அந்த ராகு அங்கே இருந்த போதிலும் கூட சுக்கிரன் வக்கரம் பெறுகின்ற காரணத்தினால ஒழுக்கமான காதலாக உங்களுடைய காதல் இயல்பாக அமையும். பழைய காலங்களில் அந்த ஒழுக்கத்தோடு கூடிய காதலாக மலர்ந்தது, அது போன்ற காதல் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பாக நிகழும். அதுவும் போக இந்த 4 மாதங்களுக்குள்ள அந்த காதல் திருமணத்தில் போய் முடியக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு. எப்பேற்பட்ட ஒரு கோடீஸ்வர வீட்டு பெண்ணாக இருந்தாலும் கூட அந்த வீட்டோடு சம்மதத்தோடு திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அது போக இந்த திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவி சுகம் ரொம்ப அதாவது நயமாக ஒரு கிளாரிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிளாரிட்டி இந்த காலகட்டத்தில் ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி கிடைக்கக்கூடியதாக அமையும். வாழ்க்கையில சந்தோஷம் என்பது இப்பத்தான் நான் பிறவி எடுத்ததனுடைய பெருமையை அடைகின்றேன் அப்படிங்கிறது போல உங்களுடைய மனைவியினுடைய வாக்கு உங்களுக்கு காதுல தேனாக பாய்க்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும். இந்த குடும்பத்தினுடைய ஒற்றுமை இதன் மூலமாக நிறைய பொங்கி பெருகக்கூடியதாக அமையும். அந்த திருமணமாகி பல ஆண்டுகளுக்கு குழந்தை இல்லாத வரம் தேடி அலைகின்றவர்களுக்கு இந்த 4 மாத காலத்திற்குள்ளாக உங்களுக்கு நல்ல செய்தி மருத்துவரால் சொல்லப்படக்கூடிய கட்டணமாக அது அமையும். இது போக இந்த தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம், எதை தொட்டாலும் பொன்னாகுது அப்படிங்கிற காலகட்டம் இந்த கட்டம். ஆக உழைப்பின் உயர்வு உங்களுக்கு உன்னதத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைகின்றது. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் நிரந்தர பணி, அதாவது பெர்மனன்ட் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நிரந்தர பணி வாய் ஆணை கண்டிப்பாக கிடைச்சிடும்.
உங்களுடைய சம்பள உயர்வு, நீங்கள் என்னென்ன சலுகைகள் எதிர்பார்த்தீர்களோ அத்தனையும் வந்து உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைந்திருக்கின்றது. கடல் கடந்து வாணிபம் தொழில் செய்கின்றவர்களுக்கு பல கோடிகளுக்கு சொந்தக்காரர்களாக ஒரு வாய்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, வெளிநாடுகளில் கூட சில பேர் வந்து சொத்துக்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு இந்த யோகம் வந்து பிரகாசம் பெறுகின்றது. இது போக திடீர் லாட்டரி யோகம் அப்படிங்கிற ஒரு யோக அமைப்பு இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைகிறது. ஆகையினால பொதுவாக உங்களுடைய நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கிறது கொஞ்சம் இது இந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் யோஜனை பண்ணி, என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த 28ஆம் தேதி ஜனவரி 28 28/1/2025 அன்றைய தினம், அது முதல் அந்த காலம் உங்கள் முடிகிற காலம் வரைக்கும், 28/1/2025 முதல் 31/5/2025 வரை உள்ள அந்த காலத்தில் நீங்கள் வேலை இருக்குதோ இல்லையோ, எத்தனை மணிக்கு படுக்கிறீங்களோ இல்லையோ, அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பாக, அது கிட்டத்தட்ட ஒரு 6 மணி முன்பாக கூட, நீங்கள் 5 மணிக்கே எந்திரிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 5:30க்காவது எழுந்து விடுங்கள். எழுந்து முதல்ல உங்கள் வேலைகளெல்லாம் ஒரு வேகமாக முடிச்சுட்டு வீட்டு வாசலில் விளக்கேற்றி வைங்க. இந்த வீட்டு வாசல் பூஜை அறையிலையும் ஒரு விளக்கை வச்சிருங்க, வீட்டு வாசலில் வந்து ஒரு விளக்கேற்றி வைங்க. இந்த வேலையை வந்து தவறாமல் இந்த காலகட்டத்தில் செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த சுக்கிரன் வந்து அவ்வளவு யோகத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். இந்த சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற காலத்தில் இதை வந்து கணக்காக வச்சுக்கங்க. இது ஒரு விரத காலம் போல வச்சுக்கோங்க. விரத காலம்னு சொன்னால் அந்த சன்னியாசி போல வாழ்க்கை அல்ல, குடும்ப வாழ்க்கை தான். அந்த காலையில் எழுந்து முடிச்சு, அதாவது எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு, வாசல் நிலைவாசல் வந்து 2 விளக்கு, இதை மட்டும் ஏற்றி வச்சுக்கிட்டு வாங்க. உங்களுடைய இல்லம் சொர்க்கமாகும். நீங்கள் நினைத்ததற்கு மாறாக வெற்றிகள் பல வந்து சேரக்கூடிய வாய்ப்பாக அது அமையும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கையில் திருப்பு முனையாக பல கோடிகளுக்கு சொந்தமாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சுக்கிரன் வழங்குகின்றார். சாதாரண ஒரு வியாபாரி, சாதாரண ஒரு தொழிலாளியாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட நான் சொல்லக்கூடிய இந்த ஆலோசனையின் மூலமாக, இது அட்வைஸ்ன்னு கூட நினைக்க வேண்டாம், ஆலோசனை சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு குருக்கள் சொல்லக்கூடிய ஒரு வாக்கியம், இந்த வாக்கியத்தின்படி கொஞ்சம் நடந்து பாருங்க, நிச்சயமாக வாழ்க்கையில வந்து உங்களுடைய உன்னத நிலையில கொண்டு வந்து வைப்பார் இந்த சுக்கிரன். ஏனென்றால் இந்த 3 நிலைகள்ல இவர் காட்சி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. ஆகையினால இதை கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. எத்தனை மணிக்கு நீங்கள் படுத்தாலும் சரி, அதிகாலையில் ஒரு 5 மணி 5:30க்கு எந்திரிச்சு நான் சொன்னதை செய்யுங்க. நிச்சயமாக வாழ்க்கையிலே பெரிய விடிவு காலம், பெரிய யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக விளங்கும். சில பேருக்கு எதிர்பாராத விதமாக லாட்டரி சீட்டில் பல கோடிகளுக்கு சொந்தமாக்கக்கூடிய ஒரு பரிசை தட்டி செல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாருங்கள், நிச்சயமாக நிறைவேறும். நன்றி, வணக்கம்.